பாரத கதையில் முக்கியமான கதாபாத்திரங்களையும் முக்கியமான நிகழ்வுகளையும் நம்ம அறிவுக்கு எட்டிய வரையில் தினமும் சிந்தித்து வருகிறோம். இந்த பாரத கதையும் ராமாயணமும் திரும்ப திரும்ப அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அது அறநூல், அறநூல் மாத்திரமல்ல, வேத நூலாகவும் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே இந்த அமர்விலே நாம் சகுனி சகாதேவன் குறித்து சிந்திப்போம். சகுனி யார் என்பது எல்லாருக்குமே தெரியும். சகுனி காந்தாரியினுடைய சகோதரன். காந்தாரிக்கு திருமணம் செய்வதற்காக பீஷ்மாச்சாரியா வருகிறார், திருதராஷ்டிரனுக்கு பெண் கேட்டு. அப்பொழுது இந்த பஞ்சபாண்டவருடைய ஆதிக்கத்தின் கீழ்தான் இந்த காந்தாரா நாடு இருந்தது. இந்த காந்தார நாடு இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு உட்பட்ட அரசு என்பதால் பேரரசை எதிர்க்க முடியாத சிற்றரசு, கண்களை இழந்த திருதராஷ்டிரனுக்கு தன் அழகான மகளை கொடுக்க, தந்தையை கொடுக்க ஒப்புக்கொண்டது. இது எல்லோருக்குமே ஒரு வருத்தமாக இருந்தது. அப்புறம் ஒரு திருமணமெல்லாம் முடிந்த பிறகு பீஷ்மாச்சாரியா ஒரு முறை ஒரு ஜோதிடரை கொண்டு காந்தாரனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்கிறார். இப்படி 100 குழந்தைகள் பிறந்திருக்கிறதே, ஒருவேளை திருதராஷ்டிரனுக்கு பிறக்காவிட்டால் இந்த குழந்தைகள் யாருக்கு பிறந்திருக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிற பொழுது அந்த ஜோதிடர் சொல்லுகிறார், கண்டிப்பாக இவையெல்லாம் ஆடுகளுக்கு தான் பிறந்திருக்கும். அது ஏன்னு ஆய்வு பண்ணி ஒரு ஒற்றனை அனுப்பி காந்தார நாட்டிற்கு அங்கே காந்தாரிக்கு என்ன நடந்தது என்று ஆய்வு செய்கிறார். அப்போ ஒற்றன் போய் தகவல் சேகரித்து வருகிறான். காந்தாரினுடைய ஜாதகப்படி முதல் கணவன் இறந்து போவான் என்று இருக்கிறது. அதற்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு காந்தாரிக்கு ஆட்டுக்கு திருமணம் செய்துவிட்டு ஆட்டை பலி கொடுத்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பீஷ்மாச்சாரியா, இது பாண்டவர்கள் மத்தியிலே பரவினால் நம்மளுக்கு எவ்வளவு ஒரு சூழ்நிலை கேவலமாக இருக்கும், அதனால இவர்கள் வெளியிலே இருந்தால் இந்த ரகசியத்தை சொல்லிவிடுவார்கள் என்று சொல்லி சகுனுடைய சகோதரர்களையும் சகுனியினுடைய தந்தையையும் ஒரு பாதாள சிறையிலே அடைத்து விடுகிறார். எட்டாவதாக பிறந்தவன் சகுனி. அந்த 10 சகோதரர்களும் அவருடைய தகப்பனும். அதை எப்படி அவர் உணவு கொடுக்குறாங்கன்னா ஒரு வேளைக்கு ஒரு கையளவு தான். அதை வந்து யாராவது ஒருத்தர் சாப்பிட்டாதான் பசியாற முடியும். இதில் எல்லோருமே அந்த ஒரு கவலை சோத்தில் ஆளுக்கு 2 பருக்க சாப்பிட்டு பசியின் கொடுமையை அனுபவித்து வருகிறார்கள். அப்பொழுதுதான் சகுனுடைய தந்தை சொல்லுகிறார், இப்படி எல்லோருமே பட்டினி கிடந்தால் எல்லோருமே இறந்து விடுவோம், நம்மளுடைய பீஷ்மனுடைய வம்சத்தை கருவறுக்க வேண்டும், அதற்கு யாராவது நம்மில் ஒருவர் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான் சகுனி. இப்போ எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு கவலை சோற்றை சகுனிக்கே கொடுக்கிறார்கள். சகுனியின் கண்முன்னே கொடுமையாக பட்டினியை அனுபவித்து ஒவ்வொரு சகோதரர்களாக இறந்து கொண்டே இருக்கிறார்கள். சகுனுடைய தந்தைக்கு ஆத்திரம் பொங்குகிறது. அப்ப அந்த பாதாள சிறையில இருந்த ஒரு கட்டையை எடுத்து சகுனியின் காலை ஒடிக்கிறார். ஒடிச்சு, நீ நொண்டுகிற பொழுதெல்லாம் உனக்கு வந்து அந்த வெறி இருக்கணும், இவனுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்று வெறி இருக்கணும்னு சொல்லி அந்த காலை உடைக்கிறார். உடைச்ச பிறகு சொல்லுகிறார், நான் இறந்த பிறகு என்னுடைய விரல்களை ஒடித்து அதில் நீ தாயம் செய்து வைத்துக்கொள், நீ என்ன என்ன நினைத்து அதை உருட்டுகிறாயோ அந்த எண் விழும் என்று சொல்லி அவன் தந்தை இறந்த பிறகு சகுனி அந்த தந்தையினுடைய கை விரல் எலும்புகளை உடைத்து அந்த தாயத கட்டைகளை செய்து கொள்கிறான். இது ஒன்று. அதே போல பாண்டு இறந்து போகிறார். பாண்டு இறந்து போகிற பொழுது பாண்டவ சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாம் வரிசையா இருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, பாண்டு, என் உடம்பிலே ஏதாவது ஒரு பாகத்தை எடுத்து வாயிலே போட்டு முழுங்கி விட்டால் அவர்களுக்கு கடந்த காலமும் தெரியும், நிகழ்காலமும் தெரியும், எதிர்காலமும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், முக்காலமே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு இறந்து போகிறார். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஒரு சக்தி உள்ளவர் அவர் தான். அவர் ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறார். அப்போ இவனுங்க சிந்தையை டைவர்ட் பண்ணுறதுக்காக, சரி பாண்டுவை எரிப்பதற்கு விறகு வேண்டும், நம்ம இந்த வனத்துக்குள்ளே போய் சந்தன மரக்கட்டையிலும் மற்ற ஜவ்வாது கட்டையெல்லாம் கொண்டு வருவோம் என்று சொல்லி எல்லோரையுமே கூப்பிட்டு போயிடுறாரு. தர்ம மகாராஜா, அர்ஜுன மகாராஜா, பீம மகாராஜா, நகுலன் மகாராஜா இவங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாரு. சகாதேவன் மட்டும் அங்கே அருகிலேயே இருக்கிறான். இந்த விறகு கட்டை தூக்கி வருகிற பொழுது தர்மன் தலையிலே உள்ளது தலையோடு ஒட்டி இருக்கிறது, பீமன் தலையிலே தூக்கி வந்த பிறகு தலையோடு ஒட்டி இருக்கிறது.
நான் அர்ஜுனன் தலையில தூக்கி வந்த பிறகு தலையோடு ஒட்டி இருக்கிறது. நகுலன் தூக்கி வந்த பிறகு தலையோடு ஒட்டி இருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா தூக்கி வந்த விறகு மட்டும் அவர் தலைக்கும் அந்த விறகு கட்டுக்கும் இடையே ஒரு அடி இருக்கு. அப்போ அவருக்கு சும்மா பாரம் இல்லாமல் சுமந்துக்கிட்டு வர்றாருன்னு அர்த்தம். எல்லாரும் வந்து மூச்சு வாங்க போடுறாங்க அந்த விறகு கட்டுகளை. அப்பான்னு ஒரு கலப்பாக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போடும்போது கிருஷ்ண பரமாத்மாவும் அதே மாதிரி போடுறாரு. இப்போ சகாதேவன் அங்கே வந்து சொல்லுகிறான், மாமா நீ தான் தலையில் வச்சு தூக்கலையே, அந்த இடத்துல தானே விறகு வந்துச்சு, நீ எதுக்கு அந்த களைப்பாக சவுண்டு கொடுக்குறேன்னு கேட்குறாரு. ஆஹா, இவன் வந்து பாண்டுவினுடைய ஒரு பாகத்தை எடுத்து வாயில போட்டுட்டான், நம்மளுக்கு போட்டியா இவன் முக்காலமைத்தையும் உணர்ந்து முன்கூட்டியே நடக்கப் போவதை சொன்னால் mahabharatham குருட்சேத்திர போரே கெட்டுப்படும் என்று சொல்லி அவனை தனியாக அழைக்கிறார். என்னடா பண்ணான்னு கேட்குறாரு. இல்லை மாமா, நீங்களாம் போயிட்டீங்க, நான் அப்பாவோட கட்டை விரலை எடுத்து வாயில போட்டு மென்னுட்டேன், முழுங்கிட்டேன், அதில் எனக்கு இந்த சக்தி கிடைச்சிருக்கு. அப்போ இதை அப்படியே நீ உபயோகிக்கக்கூடாது, யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கி கொள்ளுகிறார். அவ பாருங்க, தகப்பனுடைய கை விரல்கள் சகுனிக்கு தாயக்கட்டையாக பயன்பட்டு இருக்கிறது. அதே போல பாண்டுவனுடைய சுண்டு விரல் சகாதேவனுக்கு முழுங்கிய காரணத்தால் முக்காலத்தையும் உணரும் ஞான சக்தியை கொடுத்திருக்கிறது. அதனால இதை கேட்குறவங்கெல்லாம் அப்பாவோட விரலை உடைச்சி தாயத்து பண்ணி தாயக்கட்டை பண்ணி சகுனி மாதிரி ஆகலாம்னு நினைக்காதீங்க. அப்பாவோட கட்டை விரலை உடச்சி முழுங்கிட்டோம்னா முக்காலத்தையும் நம்ம உணர்ந்துடலாம்னு நினைக்காதீங்க. இது பாரத கதையில் வரக்கூடிய சுவாரஸ்யமான கிளை கதைகள். வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை போகும்போது கறிக்கடைகளில் நல்லி எலும்பு லெக் பீஸாக கேளுங்க, அந்த எலும்பை நீங்கள் கடிக்கலாம், தகப்பனுடைய எலும்பு கடிச்சிடாதீங்க என்று சொல்லி இந்த மகாபாரதத்திலே இந்த சுவையான காட்சி குறித்து சிந்தித்தோம். மீண்டும் நாளை ஒரு இதோடு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.